நான் ஏரியாக்கு தான் புதுசு, ஃபீல்டுக்கு இல்ல. உங்க கம்பெனி பேரை நான் ரொம்ப மேல எடுத்துட்டு போவேன். அதுக்கு உங்க அன்பு, உங்க அரவணைப்பு, உங்க ஆசீர்வாதம் மூணு போதும்.
He is the biggest criminal. He is the biggest businessman. This is the biggest national issue.
ஆனா ஸ்பீடு மட்டும் எங்கேயும் கம்மியா.
ஸ்டார் பஸ்ஸை பற்றி சொல்லணும்னா ஸ்டார் பஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி ஆப்ரேட் பண்ணுறாங்க. சிவகாசி டு மதுரை ரெண்டு வண்டியிலுமே ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வெளியில இருந்து எடுத்து வந்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்கேருந்து எடுத்து வந்தாங்க பார்த்தீங்கன்னா காரைக்குடி டு ராம்நாடு லக்கி அப்படின்ற நேம்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வண்டியை வாங்கி ரீசேல் பண்ணாங்க. அவங்க ஓட்ட வாங்கி வண்டியோட பெயிண்டிங் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாற்றி அவங்க இன்டீரியர் எல்லாம் ஃபுல்லாக சீட் வர கீட் வர எல்லாமே ப்ளஸரு எல்லாமே சைடு ஸ்க்ரீன் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம டிஎம்டி கோச்சில் வேலை பார்த்துருந்தாங்க. வேலை பார்த்து வண்டி லைனுக்கு வந்துருச்சு. லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கோம் ஸ்டார் பஸ்ஸில்.
இங்க யாரா நம்ம கொஞ்ச நாள் அமைதியா இருந்தோன்னே ஆளே காலி ஆயிட்டான்னு நினைச்சிட்டாங்க போல. பங்காளி, நம்ம கம்பேக் வேற மாதிரி.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா? இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எம்மா வண்டிய அமுக்குற ஆறல.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
ஏய், அவன் என்னை தமாஸ்காரன் நினைச்சிட்டு இருக்கேன். நான் சிரிக்க சிரிக்க பேசுவேன், சீரியஸாவும் திங்க் பண்ணுவேன்.
சரி, இப்போ நீங்கள் நம்ம ஸ்டார் பஸ்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டார் பஸ்ஸை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஸ்டார் பஸ்ஸு நல்ல கம்பெனி.
மதுரை பேஸ் பண்ண கம்பெனி. ரெண்டே ரெண்டு வண்டி தான் இருக்கு.
ரெண்டு வண்டி தான் இருக்கு.
அது இப்போ கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷம் இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வண்டி தான் இருந்துச்சானே?
ஆமாம், ரெண்டு வண்டி தான் இருந்துச்சு.
இந்த ரெண்டு வண்டி ப்ளஸ் ஸ்பேரு
ஸ்பேரு ஸ்பேர் வண்டி இருந்துச்சு, இப்போ இல்லை. அது வந்து வெளியே.
ஸ்பேர் வெளியில கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு வண்டி தான் இருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்க ரெண்டு வண்டியில வந்து எந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
ரெண்டு வண்டியுமா மாற்றுவோம்.
இது மாத்திக்கிறீங்க, அதுவும் மாத்திக்கிறீங்க. சரிங்க சரிங்க. மேனேஜ்மெண்ட் மெயின்டெனன்ஸ் எப்படி பாக்குறாங்க?
ஆ, நல்லா பார்க்குறோம்.
நல்லா பாக்குறாங்க. எது ஒரு வேலை பா பார்த்து கொடுத்துருவாங்களா?
உடனே மாற்றுறோம்.
இப்போ ஏற்கனவே பிஎஸ் ஃபோர் பஸ் தானே ஓடிச்சு, இப்போ திரும்ப பிஎஸ் ஃபோர் எடுத்துட்டு வந்திருக்காங்கண்ணே.
ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ ஆம் வீரா. இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண பஸ் பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்டார். அக்னி ஸ்டார் பஸ்ல தான் மதுரையிலேருந்து சிவகாசி வரைக்கும் வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கோம். லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாளுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வீரா அக்னி ஸ்டார்ல வீடியோ பண்ண, ஏன் வீடியோ பண்ண மாட்டேற? ஸ்டார் வண்டி வந்து புது வண்டி லான்ச் பண்ணிருக்காங்க, பஸ் வெளியில இருந்து எடுத்து வந்து லான்ச் பண்ணிருக்காங்க, அதை ஏன் வீடியோ பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அதோடய பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவே லான்ச் பண்றதுக்கு லான்ச் பண்ற அன்னைக்கு வந்து மேனேஜர் எனக்கு கால் பண்ணாங்க. நம்ம ஆல்ரெடி கேட்டிருந்தோம். கால் பண்ணி வண்டியை வீடியோ பண்ணிக்க வீராட்டாங்க. அக்னி ஸ்டார்ல தான் நம்ம வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கோம் மதுரையிலிருந்து சிவகாசி வரைக்கும். நம்ம ஸ்டார் பஸ்ஸை பத்தி சொல்லணும்னா ஸ்டார் பஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி ஆபரேட் பண்றாங்க. சிவகாசி டு மதுரை ரெண்டு வண்டியிலுமே ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா இந்த வண்டி வெளியில இருந்து எடுத்து வந்தாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்க இருந்து எடுத்து வந்தாங்க பாத்தீங்கன்னா காரைக்குடி டு ராம்நாடு லக்கி அப்படின்ற நேம்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வண்டியை வாங்கி ரீசேல் பண்ணாங்க. அவங்க ஓட்ட வாங்கி வண்டியோட பெயிண்டிங் எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா மாத்தி அவங்க இன்டீரியர் எல்லாம் ஃபுல்லா சீட் வர கீட் வர எல்லாமே ப்ளஸரு எல்லாமே சைடு ஸ்க்ரீன் எல்லாமே கம்ப்ளீட்டா நம்ம டிஎம்டி கோச்சில் வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்து வண்டி லைனுக்கு வந்துருச்சு. லைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. இது நம்ம வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கோம் ஸ்டார் பஸ்ல. இந்த பஸ் பாத்தீங்கன்னா மதுரையை பேஸ் பண்ண கம்பெனிங்க. ரெண்டு வண்டி இருக்கும். ரெண்டு வண்டியிலுமே வீடியோ பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி ஒன்று வண்டி பாத்தீங்கன்னா அதுல நம்ம வீடியோ பண்ணிருக்கோம். இதே சிங்கிள்ல நம்ம மதுரையில இருந்து சிவகாசி வரைக்கும் வீடியோ பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். அக்னி ஸ்டார் வண்டி சூப்பரா இருக்குங்க. வண்டி பாத்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் வண்டி தான், லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான், நல்லாவே இருக்கு. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வீடியோ பண்ணியிருக்கு. எந்த சிங்கிள் வீடியோ பண்ணோம் பாத்தீங்கன்னா கரெக்டா அங்க நாலு முப்பத்தஞ்சுக்கு என்னமோ டயர் இருப்பாங்க நம்ம மதுரை மாட்டுத்தாவணில. அந்த சிங்கிள் தான் நம்ம வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கோம் ஸ்டார் பஸ்ல. இந்த ஸ்டார் அக்னி ஸ்டார் வண்டியோட ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாத்தீங்கன்னா வண்டி நார்மலாக பிளஸ் சரி, வண்டியோட ஓனரோட போட்டோ போட்டிருக்காங்க. வண்டி சிம்பிளா தான் இருக்கு. மேல பாத்தீங்கன்னா வண்டியோட ரூட் நேம் போர்டு ஸ்டார்ன்றது வந்து எல்இடில போட்டிருக்காங்க, லைட்டிங்ல போட்டிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு, அட்ராக்ஷனா இருக்கு. இந்த பஸ்ஸோட ரூட் பாத்தீங்கன்னா மதுரை டு சிவகாசி ஆப்ரேட் பண்றாங்க. வயா பாத்தீங்கன்னா திருமங்கலம், விருதுநகர், திருத்தங்கல் இந்த வழி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸோட டீட்டெயில் சொல்றேன். இந்த பஸ் பாத்தீங்கன்னா அசோக் லேலாண்டுங்க, பிஎஸ் ஃபோருங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், லக்கி பஸ்ல ஓடின வண்டி. கோச் பாத்தீங்கன்னா டிவிஎன் கோச்சில் தான் பாடி பில் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வண்டி வண்டி சேஸ் எடுத்து பாடி கட்டி டிவிஎன் கோச்சில் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கிட்ட ஓடி இருக்கு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் திரும்ப டிவிஎன் கோச்சில் பாடி பில் பண்ணிருக்காங்க. அதனால பாடியுமே லேட்டஸ்ட் பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாடின்ற மாதிரி தான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் பிரான்ஸ்ல விசாரிக்கிறப்ப. வண்டி சூப்பராகவே இருக்கு. அந்த வண்டியை தான் வாங்கி அவங்க, ஆனால் டோல் மீட்டர் கிடையாது, நார்மல் சீட்டு தான். ஐம்பத்தஞ்சு சீட்டு தான் போட்டிருக்காங்க. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு சீட்டு தான் போட்டிருக்காங்க. சூப்பராகவே இருக்கு. நார்மல் சீட்டாக இருந்தாலும் வண்டி நல்லா இருக்கு. இவங்களும் சூப்பராக வந்து வண்டியை மெய்டன் பார்க்குறாங்க. நல்லாவே எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டாங்க. பார்த்து தான் வண்டி லைனுக்கு வந்திருக்கு. வண்டி சூப்பராகவே இருக்கு. இந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மொத்தம் ஆறு சிங்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மதுரை ஆல்ட்டு. இதுக்கு ஆப்போசிட் ஒரு ஸ்டார் ஓடும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதுவும் ஆறு சிங்கிள் வண்டி தான். அது சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் ஆல்ட்டு. இது வந்து காலையில பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு என்னமோ எடுப்பாங்க நினைக்கிறேன் அந்த வண்டியில. அந்த வண்டி நாலு ஐம்பதுக்குலாம் எடுத்துருவாங்க இங்க இருந்து. சரி, நாலு ஐம்பது நாலு முப்பதுக்கு அந்த வண்டி. அதையும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். நல்லா நம்ம வீடியோ பண்ணிருக்கோம். வீடியோ ஜம்முன்னு வந்திருக்கு. பஸ்ஸோட இன்டீரியர்ஸ் வீடியோ பார்த்துட்டு கேபின் டேட்டா கன்டினியூ பண்ணுங்க. அங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம்.
ஏரியாக்குள்ள இவங்க தான் பெரிய ரவுடி, இவங்க சொல்றதான் சட்டம், இவங்க சொல்றதான் நியாயம். அவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க.
நாங்க வச்சதுதான் சட்டம், நாங்க வச்சதுதான் நியாயம்.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிகை பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
ஃப்ரெண்ட்ஸ், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு முப்பத்தி அஞ்சுக்கு நம்மளுடைய ஸ்டார் பஸ் அக்னி ஸ்டார் பஸ்ஸில் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸ்ரீ வேல்முருகன் பஸ் ராம்நாடு வண்டி நின்றுருந்துச்சு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா. அந்த வண்டியில் நம்ம வீடியோ ப பண்ணியிருக்கு ஃபஸ்ட்டு டே செலிப்ரேஷனோட. பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை டு அறந்தாங்கி, அறந்தாங்கிக்கு government bus T N S T C B S six bus போகுதுங்க. நம்ம சைடு போட்டாச்சுங்க. அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் வண்டி தாங்க. அறந்தாங்கி, மதுரை டு அறந்தாங்கி, அறந்தாங்கி நோக்கி அந்த பஸ்ஸு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஆம்னி பஸ் ஸ்டாண்டுங்க. மதுரை ஆம்னி பஸ் ஸ்டாண்டு பெரிய பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து எல்லா ஊருக்கும் ஆம்னி பஸ் இயக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜேர்னி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இப்போ மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்து சிவகாசி பஸ் ஸ்டாண்டுக்கு தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு two hours two hours ten மினிட்ஸில் கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஸ்டார் பஸ். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மதுரை பாண்டி கோயில், மதுரையிலே ஃபேமஸ்ஸு பாண்டி கோயில் தாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிடா வெட்டிருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை குறிப்பாக.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த முன்னாடி ரைட் சைடு வருது பார்த்திங்கன்னா முருகன் இல்லம், நம்ம சாத்தூரை பேஸ் பண்ண கம்பெனி. ஒரே ஒரு லைன் வண்டி, ஒரே ஒரு ஸ்பேர் வண்டி, ரெண்டும் சேம் பெயிண்டிங்கை தான் இருக்கும். இந்த பஸ்ஸில் தான் நம்ம இன்னும் வீடியோ பண்ணலை, சீக்கிரமாக வீடியோ பண்ணுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீ முயற்சி பண்ணலை, கால் பண்ணி பெர்மிஷன் எதுவும் கேட்கல. சீக்கிரமாக அந்த வண்டியில் வீடியோ பண்ணணும் எனக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பஸ்ஸு ஜெமினி கோச்சு பாடிங்க, சூப்பராக இருக்குங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு. அந்த பஸ்ஸை கூடிய சீக்கிரத்தில் வீடியோ பண்ணிடுவோம். நம்ம ஃபேன்ஸ் யார் இருந்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியூர் டோல்கேட்டை தாண்டியாச்சு. நமக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா சக்தி சக்தி பஸ் வருதுங்க. சக்தியில் இதுக்கு ஆப்போசிட் ஓடுற ஒரு ப்ளூ கலர் வண்டியில் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த ரெட் ஒயிட் சக்தி ரீபாடி போட்ட பஸ்ஸில் வீடியோ பண்ணலை, சீக்கிரமாக வீடியோ பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விராகனூர் ரவுண்டானத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சண்டே எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் டயர் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து maximum half an hour one hour road அப்படியே பிளாக் ஆயிரும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நைட் ஆனால் அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். இப்போயே பாருங்கள், ஈவினிங் டைம் அஞ்சு மணிக்கு இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பிரிட்ஜு போட்டு விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரைட் சைடு பாருங்கள், நம்ம கோபி பஸ் எக்ஸ்பெரிமெண்ட் சீனிவாசா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டார் பஸ்ஸில் நம்ம வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் கிட்ட போய்கிட்டு இருக்கோம். இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல். உள்ளே வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறாங்க. அது போக காலேஜும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் உள்ளே போய் பார்த்துருக்கேன், காலேஜும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிந்தாமணி டோல்கேட். இப்போ வர டோல்கேட் பார்த்தீங்கன்னா நம்ம Madurai corporation tollgate, Chintamani tollgate. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்குள்ளே மட்டுமே கார்ப்பரேஷன் டோல் வந்து மூணு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மதுரைக்குள்ளே மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு கார்ப்பரேஷன் டோல், ஒரு பெரிய டோல். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மதுரைக்குள்ளே நம்ம வந்துட்டு போனாலே நம்மளுடைய ஸ்விஃப்ட்டு காரில் இரநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் டோல்கேட்டு நம்ம சார்ஜ் பண்ணுறாங்க. டோல்கேட்டோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டூ மந்த்லேருந்து த்ரீ மந்த்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் பார்த்திங்கன்னா பஸ் ஃபேரை வந்து கூட்டுவாங்க, மக்களுக்கு தான் பாதிப்பாகும். ஆனால் ரோடோட கண்டிஷன் அதே கண்டிஷனாக தான் இருக்குது. ஆனால் அந்த ரோட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து டோல்கேட்டோட அமௌண்ட்டை கூட்டிக்கிட்டே போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா குறைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் மக்களோட நலனுக்காக.
Second corporation bus side போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ஸ்டார் அக்னி ஸ்டார் பஸ்ஸு. இப்போ வரப்போகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா மண்டேல நகர்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் வந்து நம்ம ஏர்போர்ட், மண்டேல நகர்னால ஏர்போர்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து ரைட் சைடு போகணும். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஏர்போர்ட்டு போயிடலாம், Madurai airport, Mandela Nagar stop friends. இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எதுவும் ஃப்ளைட் எதுவும் வரல. நான் நிறையா ட்ரிப் ட்ராவல் பண்ணுறப்ப நான் பார்த்துருக்கேன், ஃப்ளைட் இறங்குறது ஏறுறதெல்லாம் பார்க்கலாம். ரைட் சைடு தான் வந்து ஏர்போர்ட் இருக்கும். பெரிய காம்பவுண்டு, உள்ளே ரெண்டு ஃப்ளைட் மட்டும் நின்றுருக்கு. இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து தூத்துக்குடி ரோடு, அருப்புக்கோட்டை ரோடு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம திருமங்கலம் போகலாம். லெஃப்ட் சைடு கட் பண்ணோம்னா அப்படியே வளையகுளம், காரியாபட்டி, கல்குறிச்சி, அருப்புக்கோட்டை இந்த ரோட்டு ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் சைடு ரோட்டில் போகிறது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இந்த ஒரு டோல்கேட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டோல்கேட்டு பார்த்திங்கன்னா நம்ம மதுரை கார்பரேஷனுடைய டோல்கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வளையகுளம் டோல்கேட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு முன்னாடி வந்து ஒரு கண்டெய்னர் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா கார் ஏற்றிட்டு போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரைட் சைடு வர்ற அன்னை பஸ் விருதுநகர் டு மதுரை வண்டி. இந்த பஸ்லேயும் நம்ம வீடியோ பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக யாரும் ட்ராவல் பண்ணுறீங்க, புதுசாக யாரும் பைக் வண்டியில் ஓட்டுறீங்க, கார் எதுவும் ஓட்டுறீங்கன்னா, லாரி ஓட்டுறீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. இது வந்து இந்த டேர்னிங்கே வந்து கரு வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான வளைவு, ரொம்ப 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 டேஞ்சரஸான வளைவு. நான் இந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகி லைவாக நான் ரெண்டு ட்ரிப்பு பார்த்துருக்கேன். ஆக்சிடெண்ட் ஆன பிறகும் பார்த்துருக்கேன். இந்த டேர்னிங் இந்த டேர்னிங் ரெண்டு டேர்னிங்குமே ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ரொம்ப கவனமாக தான் அந்த இடத்துல வண்டியை இயக்கணும். அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பேரிகார்டு போட்டு வச்சுருப்பாங்க வேகத்தை குறைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். ஏகேஆர் பஸ்ஸுங்க, Madurai to Sankarankovil ex permit Jaivilas. இதில் வந்து நம்ம ஏகேஆர் வாங்கின அப்புறம் மதுரையிலேருந்து ராஜ வரைக்கும் ஃபுல் கேபின் ரைடு வீடியோ பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேஎன்ஆர்கே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கேஎன்ஆர்கே வந்து எக்ஸ்பெர்மிட் சீனிவாசா. இது வந்து மதுரை டு சாத்தூர் ஆப்ரேட் பண்ணுற வண்டி. சாத்தூர்லேருந்து உசிலம்பட்டி காலையில் மார்னிங் சிங்கிள் கட்ரு போட்டுவாங்க. இதுலேயும் நம்ம மதுரையிலேருந்து விருதுநகர் வரைக்கும் கேபின் ரைடு பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டிரைவர் அண்ணன் கண்டக்டர் ரெண்டு பேர்ட்டுமே இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனலில் போட்டிருக்கு. பார்க்காதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி போகிற லெஃப்ட் சைடு போகிற தாரதர சொகுசு பேருந்து அதுலேயும் வீடியோ பண்ணியிருக்கு. லோ ஃப்ளோர் பஸ்ஸஸில் வீடியோ பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி நம்ம மதுரைக்குள்ளே அதிக பஸ்ஸஸில் வீடியோ பண்ணியிருக்கோம். கப்பலூர் டோல்கேட் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போனால் திருமங்கலம் உள்ள சிட்டிக்குள்ளே போகிறது, ஸ்ட்ரைட்டாக போனால் விருதுநகர் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து திருமங்கலத்துக்குள்ளே வந்து தான் போகும் மோஸ்ட்லி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரப்போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் வெளியூர் பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோபி பஸ்ஸில் வீடியோ பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பண்ணுறதுக்கு பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. சீக்கிரமாகவே வீடியோ பண்ணிடலாம். கோபி பஸ்ஸில் ஸ்ரீவில்லிபுத்தூர் டு மதுரை வண்டியில் experiment Srinivasa. Friends, right side போகிற ரோடு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி போகிற ரோடு ஃப்ரெண்ட்ஸ். உசிலம்பட்டி போய் ஆண்டிப்பட்டி போய் தேனி போகலாம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து அவுட்ரு திருமங்கலம் அப்படியே போய் விருதுநகர் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். விருதுநகர் ரோட்டில் நம்மளுடைய ஸ்டார் அக்னி ஸ்டார் பஸ்ஸில் வீடியோ பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நமக்கு ஆப்போசிட்டில் வர்ற பஸ்ஸஸ்லேயும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். எந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா சீனிவாசா சீனிவாசா சங்கரன்கோவில் டு மதுரை இந்த வண்டியில் நம்ம வீடியோ பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி ஜோதி பஸ் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஸ்ஸில் நம்ம வீடியோ பண்ணல. மறு டு சாப்டூர் லைனில் இன்னும் நம்ம வீடியோ பண்ணல. சீக்கிரமாக ஒரு வீடியோ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருமங்கலம் அவுட்ரு திருமங்கலத்துலேருந்து பைபாஸ் ரோடு ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு ஒரே ஃபோர் வே தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடை விடாமல் கண்டினியூஸாக போனோம்னா கன்னியாகுமரி எண்டில் போய் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கன்னியாகுமரி கன்னியாகுமரியோட எண்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோடு. நம்மளுடைய பஸ் பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்பீடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாரு. என்ன காரணம் பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் போய் சிவகாசியில் போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் நமக்கு டைம் இருக்குன்றனால அண்ணனோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ஸ்டார் பஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ஸ்டார் பஸ் வருது. அது புது ரீபாடி போட்ட பஸ்ஸு தான். மதுரையிலேருந்து சிவகாசி வரைக்கும் full cabin ready, driver and entry எடுத்து நம்ம சேனலில் போட்டிருக்கு. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா சிவரக்கோட்டை சிவரக்கோட்டைன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவரக்கோட்டை பஸ் ஸ்டாப்பு. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பஸ்ஸு நின்று தான் போகுது. ஆள் இறங்க ஏற இருக்கத்தான் செய்கிறாங்க சிவரக்கோட்டையில் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டாப்பு கள்ளிக்குடி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறையா பஸ்ஸஸ் நிப்பாட்டுவாங்க. என்ன காரணம் பார்த்திங்கன்னா இங்கே நிறையா பேர் எப்போயுமே ஆள் இறங்க ஏற இந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஸ்டார் பஸ்ஸும் இங்கே நின்று தான் போகுது. கள்ளிக்குடி கள்ளிக்குடியிலேருந்து ரைட் சைடு ரோடு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே தேனிக்கும் போகலாம் இந்த ரோட்டில் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ஃபோன் வீடியோவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த ஃபோனில் ஒரு குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, பெட்டராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குன்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலிங் ஃபீலிங் கொடுக்குது. நீங்கள் பார்த்துட்டு மறந்துடாமல் சொல்லுங்கள் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, இல்லை ஃபோன் எதுவும் அப்டேட் பண்ணணுமா நீங்கள் சொல்லுங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் மறந்துடாமல். Friends, Virudhunagar friends Virudhunagar straight road போனோம்னா மெயினு, லெஃப்ட் சைடு போனோம்னா விருதுநகர் சிட்டிக்குள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். வர்ற ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பிஆர்சி அப்படி சொல்லுவாங்க. பிஆர்சி டிப்போ இருக்கும், அதனால் பிஆர்சி ஸ்டாப் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம்தான். இந்த இடத்துல இருந்து ரைட் சைடு கட் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ப்ரைவேட் பஸ்ஸும் சரி, கார்பரேஷன் கவர்மெண்ட் பஸ்ஸஸும் சரி, இது வழி போய் நேராக மீனாம்பிகா பங்களா போயிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாப்பு பேர் பார்த்திங்கன்னா விருதுநகர் மீனாம்பியா பங்கெல்லாம் சொல்லுவாங்க. விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு மோசல் பஸ் எதுவும் போகாது ப்ரைவேட்டு. இந்த இடத்துல தான் வந்து விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வர்றவங்களப்பெல்லாம் இறக்கி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு முன்னாடி போகிற பஸ் பார்த்திங்கன்னா சூளக்கரை டு விருதுநகர் ஆப்ரேட் பண்ணுற அருள்முருகன் பஸ். இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட்டு ஜெயவிலாஸாக இருந்துச்சு. இப்போ இவங்க கிட்டத்தட்ட வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அருள்முருகன் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேஸ் வந்து விருதுநகரில் ஒரு முக்கியமான இடம். விருதுநகரில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சிலை அப்படின்னு சொல்லுவாங்க, கருமாதி மடம்னு சொல்லுவாங்க சில பேர். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டை ரோடு, சிவகாசி ரோடு, மூணு நாலு ரோடும் சந்திக்கிற இடம் friends. Friends, Virudhunagar new bus stand. இதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயர் ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒன் இயராக எல்லா ப்ரைவேட் பஸ்ஸஸ், கவர்மெண்ட் பஸ்ஸஸ் சிவகாசிலேருந்து வர்ற வண்டி வந்துட்டு போகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனாலேயே பெருவாதி டயர்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி டிரைவர் என்ன சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விருதுநகர் புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து போய் சிவகாசி ரோடை ஜாயின் பண்ணுற ரோடு. இந்த ஸ்ட்ரெயிட் ரோடு போய் சிவகாசிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ரைட் சைடு போனால் விருதுநகர் சிட்டிக்குள்ளே போகும். லெஃப்ட் சைடு போனோம்னா ராஜபாளையம் சிவகாசிக்கு போகலாம். நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ராஜபாளையத்துக்கு ஒரு கார்ப்பரேஷன் பஸ், கவர்மெண்ட் பஸ் போகுது. அது ராஜபாளையம் போகிற வண்டி. ராஜபாளையம் போய் அப்படி தென்காசி போய் குற்றாலம் அந்த லைனில் செங்கோட்டை வரைக்கும் போகலாம். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சிவகாசி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பஸ்ஸை சைடு போட்டாச்சு, கார்ப்பரேஷன் பஸ்ஸை. நம்ம அக்னி ஸ்டாரு டிரைவரெல்லாம் சும்மா மாசாக வண்டி ஓட்டிகிட்டு வர்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவகாசி டு விருதுநகர் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக ட்ராவல் பண்ணோம். என்ன காரணம் பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல ஸ்பீடு பிரேக்கர் போட்டிருப்பாங்க. அது போக டேர்னிங் பார்த்திங்கன்னா நிறையா டேர்னிங் இருக்கும். ஸ்பீடு பிரேக்கர் பார்த்திங்கன்னா ஊருக்கு ரெண்டு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கவுளூரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம் ஆமத்தூர்கிட்ட. நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விருதுநகர் டு சிவகாசி ஆப்ரேட் பண்ணுற சிட்டி எக்ஸ்பிரஸ் சைடு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆமத்தூர். இது வந்து ஆமத்தூர்னு சொல்லுவாங்க இந்த ஊர். இதில் வந்து ரைட் சைடு பார்த்திங்கன்னா இதில் இருந்து நம்ம ராஜபாளையம் ரோட்டுக்கு போகலாம். மொழிப்பட்டி போய் அப்படியே ராஜபாளையம் ரோட்டை பிடிச்சி அலாவுரி போய் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இதில் லெஃப்ட் சைடு ஒரு ரைட்டு ரோடு போயிருக்கும். அதுதான் எங்கள் ஊருக்கு போகிற ரோடு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா திருத்தாங்களுடைய செக் போஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு வர்றவங்க ஹெல்மெட்டு போட்டு வந்துடுங்க, இல்லாட்டா ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. எப்போயுமே போலீஸ் இந்த செக் போஸ்ட்டில் ஆள் உட்காந்துருப்பாங்க. இந்த சைடு வர ரோ லோடு வெஹிக்கிள், டூ வீலரு எல்லாத்தையுமே கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க போலீஸ்காரங்க நின்று. இப்போ கூட பாருங்கள், ரைட் சைடு லெஃப்ட் சைடில் வந்து வண்டி ஃபைன் போட்டுட்டு தான் இருக்காங்க. டூ வீலர்லாம் நிப்பாட்டி ஹெல்மெட் போடாமல் வர்றவங்கள. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வர்ற இடம் பார்த்திங்கன்னா திருத்தங்கல் அண்ணா சிலைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மோச பஸ், ப்ரைவேட் பஸ் எல்லாமே இங்கே ஒரு இடத்துல தான் நிப்பாட்டுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கெல்லாம் நிற்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவகாசி மாநகராட்சியுடைய பஸ் ஸ்டாண்டு டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஒரு கால் மணி நேரம் கிட்ட லேட் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா திருத்தாங்கல்ல கேட்டு போட்டாங்க, அதனால் வந்து லேட்டு. மற்றபடி டிரைவர் என்ன சூப்பராக ஓட்டிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மதுரை டு சிவகாசி ஸ்டார் பஸ்ஸோடைய கண்டக்டர் நடத்துனாரு. வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணா.
அண்ணே, உங்க பேர் என்ன?
ராமர்.
ராமர். எந்த ஊருண்ணே?
அத்திப்பட்டி.
பத்திப்பட்டி. எங்கண்ணே இருக்கு?
பேரையூர் பக்கத்தில்.
வேற ஒரு சைடு. சரிங்கண்ணே. நீங்க இந்த கண்டக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷம் இருக்கீங்க?
ஆ இருபத்தஞ்சி வருஷமா இருக்கு.
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க கண்டக்டர் ஃபீல்டில். அப்புறம் ரெண்டாயிரத்துல உள்ள வந்திருக்கீங்க லைசன்ஸை போட்டு.
ஆமாம்.
இப்போ எந்தெந்த கம்பெனியில் நீங்க ஓடி இருக்கீங்க?
மொதல் ஸ்டாரு.
Star first first.
ஆமாம்.
சரி சரி சரி. அதுக்கப்புறம்ண்ணே?
அடுத்து தென்றல்.
எஸ்எஸ் தென்றல், அது சிவகாசி மதுரை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம்ண்ணே?
முருகனில் கொஞ்சம் தான் ஓடினேன்.
ஆ ஸ்டார்.
அடுத்து திரும்பி ஸ்டாருக்கு வந்தாச்சு.
இப்போ நாலாவது திரும்ப ஸ்டாருக்கே வந்துட்டீங்க.
ஆமாம்
இப்போ நாலு கம்பெனியில் ஓடிட்டு இருக்கீங்க ஓடி இருக்கீங்க. இப்போ இருபத்தஞ்சு வருஷமா நீங்க கண்டக்ட் ஃபீல்டில் இருக்கீங்க.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் நான் லைசன்ஸ் போட்டு இந்த ரைட்டரா ஓடுவீங்களா இன்வாய்ஸரா?
ஆமாம்.
அப்பெல்லாம் எவ்வளோ நாள் நீங்க பழகுறதுக்கு
பலருக்கு ஒரு மாதம் அது ஒவ்வொரு ஆளை பொறுத்து.
பொறுத்து. நீங்க எவ்வளோ நாள் ஓடுனீங்க?
அது நான் கம்மியாக தான் ஓடினேன். ஒரு ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள.
ஆறு மாசம். ஆறு மாசம் இன்வாய்ஸரா இருந்தா கண்டக்ட் ஆயிட்டீங்க. சரி, இப்போ நீங்க நம்ம ஸ்டார் பஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டார் பஸ்ஸை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஸ்டார் பஸ்ஸு நல்ல கம்பெனி.
மதுரை பேஸ் பண்ண கம்பெனி.
ஆமாம், ரெண்டு வண்டி தான் இருக்குது.
ரெண்டு ரெண்டு வண்டி தான் இருக்கு. அது இப்போ கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷம் இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வண்டி தான் இருந்துச்சானே?
ஆமாம், ரெண்டு வண்டி தான் இருந்துச்சு.
இந்த ரெண்டு வண்டி பிளஸ் ஸ்பேரு
ஸ்பேரு ஸ்பேர் வண்டி இருந்துச்சு, இப்போ இல்லை. அது வந்து இப்போ இல்லையா?
ஸ்பேர் வெளியில கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு வண்டி தான் இருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்க ரெண்டு வண்டியில வந்து எந்தெந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
ரெண்டு வண்டியுமா மாற்றுவோம்.
இது மாத்திக்கிறீங்க, அது மாத்திக்கிறீங்க. சரிங்க சரிங்க. மேனேஜ்மெண்ட் மெயின்டெனன்ஸ் எப்படி பாக்குறாங்க?
ஆ நல்லா பார்க்குறோம்,
நல்லா பாக்குறாங்க. எது ஒரு வேலை பா பார்த்து கொடுத்துருவாங்களா?
உடனே மாற்றுறோம்.
இப்போ ஏற்கனவே பிஎஸ் ஃபோர் பஸ் தானே ஓடிச்சு, இப்போ திரும்ப பிஎஸ் ஃபோர் எடுத்துட்டு வந்துருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
அந்த வண்டி எப்படி டூர் போட போறாங்களா எப்படின்னு அந்த வண்டி தெரியல.
அது தெரியலண்ணே வண்டி ஆமாம் ஆமாம்.
சரி சரி. ஆனால் அதுவும் பிஎஸ் ஃபோர் தான், இதுவும் பிஎஸ் ஃபோர் தான். சரி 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 சரி. இப்போ நம்ம இந்த வண்டி வந்து மதுரை ஆல்ட்டு தானே?
ஆ இது மதுரை ஆல்ட்டு.
மொத்தம் எத்தனை சிங்கிள் இந்த வண்டி?
ஆறு சிங்கிள்.
எத்தனை மணிக்கு காலையில ஸ்டார்ட் பண்றீங்க மதுரையிலேருந்து?
ஆறு இருபது டைம்.
ஆறு இருபது மாட்டு தாவணியில். சரிங்கண்ணே சரிங்க. நைட் ஆல்ட்டு இப்போ போய் எத்தனை மணிக்கு ஆல்ட் ஆகும்?
ஒம்பதரை ஒம்பது முக்கால்.
ஒன்பது முக்காயிரம். சரிங்கண்ணே சரி. டியூட்டியில் எப்படிண்ணே ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுக்கு?
ஒரு நாள் ஒரு நாள் மாற்றிடுவோம்.
ஒரு நாள் டியூட்டி, ஒரு நாள் ரெஸ்ட். எப்போ டியூட்டி மாற்றுவீங்க?
காலையில் நாங்கள் பதினொன்றரைக்கு மாற்றணும்.
பதினொன்றரைக்குன்னா இப்போ காலையில் மதுரையிலேருந்து எடுத்து வந்து சிவகாசிலேருந்து போய் இப்போ அங்கே காலையில் ஆறு ஆறே கால் எடுக்கிறீங்களே, இங்கே வந்து திரும்ப இங்கே எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
மதுரை. ஆமாம். ஆ இங்கே ஒம்பதரைக்கு எடுப்போம்.
ஒன்பதரைக்கு. அதை எப்படி எடுத்து போய் பதினொன்றரைக்கு டியூட்டி மாற்றிக்கிறது. சரிங்க சரி. நம்ம பஸ்ஸுக்கு வர வாடிக்கையாளர் ரெகுலர் கஸ்டமருக்கு அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
அவங்க என்னன்னா எல்லாமே நல்லா ஜாலியாக இருக்கணும், வரணும் போகணும்.
ஜாலியாக வரணும், போகணும்.
எல்லாருமே நல்லா ஸ்டார் பஸ்ஸில் எல்லாம் நல்லா டைமிங்கே பிக்கப் பண்ணிக்கிறாங்க.
ஆ பிக்கப் பண்ணிடலாம்.
அதனால டயத்துக்கு போகிறதுனால வண்டி ரெகுலர் கஸ்டமர் தான்.
ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
அதனால்
சரிங்க சரிங்க. வேற என்ன சொல்றீங்க?
சரிங்க, ரொம்ப நன்றி. வீடியோவுக்கு பெர்மிஷன் கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துக்கு ரொம்ப நன்றி. பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ஆ, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்துருப்பீங்க, கண்டக்டர் மட்டும் தான் இன்டர்வியூ எடுத்திருக்கு, டிரைவர் அன்ட்ட இன்டர்வியூ எடுக்கல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தினகரன் அண்ணன் தான் ஓடுறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவரை வந்து நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஏவிஎஸ்ல நம்ம கோயில்பட்டி டு மதுரை எக்ஸ்பிரஸ்ல ஃபுல் கேபின் ரைடு பண்ணோம். அன்னைக்கு அண்ணன் தான் டிரைவராக இருந்தார். அதனால இன்டர்வியூ வேணா வீரா அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு. கண்டக்டர் மட்டும் எடுத்துக்க எனக்கு வேணா வீரா அப்படின்ட்டாரு. சூப்பராக நம்ம வீடியோ பண்ணிட்டு வந்தாச்சு. மதுரையிலேருந்து சிவகாசி வரைக்கும் நம்ம ஸ்டார் அக்னி ஸ்டார் பஸ்ல வண்டி சூப்பராகவே இருக்கு. சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டார் பஸ்ல வீடியோ பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்தாவே கமான் ஸ்டார் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸ்டார்ல பண்ணுவீரா, ஸ்டார்ல பண்ணுவீரான்னு சொன்னீங்க. இன்னைக்கு கண்டிப்பா சூப்பரா வீடியோ பண்ணியாச்சு. வீடியோ நல்லாவே வந்திருக்கு. நம்ம ஸ்டார் பஸ் ஃபேன்ஸு, நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வீடியோ லைக் பண்ணல, வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரா ஒரு பஸ்ஸில் வீடியோ சொன்ன பண்ண பண்ண சொல்றோம், நீ பண்ண மாட்டேங்கிற ஏன் வீரா அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொல்ற பஸ்ஸை நான் ட்ரை பண்ணுவேன். பெர்மிஷன் கிடைக்கலனா லேட் ஆகும், அவ்வளவுதான். மற்றபடி ஒவ்வொரு பஸ்ஸாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். புது புது வண்டியாக ட்ரை பண்ண தான் செய்வேன். இப்போ லேட்டாலும் ஒரு மாதம் கழிச்சோ ரெண்டு மாதம் கழிச்சோ கண்டிப்பாக பண்ணிடுவேன், ட்ரை பண்ணிடுவேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். நான் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபரும் கமாலில் தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வீடியோவில் பார்க்கலாம்.
Fast, a second hand ticks away.